இல்ல.
எஸ் எஸ் ஓகே, பப்ளிஷ் பண்ணியாச்சுல்ல?
ம்.
ரைட். ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் ரைட்டு.
சும்மா கொஞ்சம் டைம் கிடைச்சிச்சு, அதான் அப்படியே லைவ்க்கு வந்திருக்கோம்.
ம் சரி, அதான்
நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்க.
அதெல்லாம் வாஸ்தவம்.
தங்கம் அம்மாக்குடி கொஞ்சம் கொஞ்சம் தாடி.
வாங்க கோயிலாங்க. என்ன
ம், என்னப்பா லைவ் போயிட்டு இருக்கு, யாருமே வரல. ம் கௌரி, என்ன பப்ளிஷில் போட்டிருக்கனா?
ம்
ஸோ என்ன
வாங்க,
கிஷோர் எங்கம்மா?
யாருமே வரல.
டக்குன்னு போயிட்டாங்க.
கிஷோரை போ சொல்லு.
ஓகே
கிஷோரை.
அந்த நேரில் ஸ்கூலுக்கு ஏன்னாத்தா இப்படி வாயுங்க.
ஆ ம்
ஏன்னாத்த ஒரு கோயில் இருக்குங்க, அங்கே இருக்கு.
ம் சரி, கிஷோரை கூட்டிட்டு போ.
ஓகே, ஆ லைவ் வந்துட்டாங்க, லைவ் வந்துட்டாங்க.
ஏய் சாப்பிடு.
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என்னடா நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க, என் பையன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே, வாங்க வாங்க.
இங்க கொஞ்சம் கிட்டக்க வைங்க, கமெண்ட்ஸ் தெரியாது என்ன போடுறான்.
ஆ, நீ பக்க பக்கத்துல இருந்து படி அப்ப, ஓகேவா?
போதுமா, பயந்துர போறாங்க என் மூஞ்ச ரொம்ப க்ளோஸ்அப்ல பார்த்து.
ஸோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Love you to all. So meet பண்ணது ரொம்ப சந்தோஷம். Hi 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 அக்கா.
Karthika hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஓகே ஓகே, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
பெருமாள் ஹாய்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆஹா கௌரி, ஆமாம்.
திடீர்னு லைவ்க்கு வந்திருக்கோம், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க?
ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க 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 அக்கா அக்கா, ஹாய் ஹாய். கௌரி எப்படியே சொல்லிட்டு இருக்கேன், நான் லேப்டாப் மட்டும் இதில் கனெக்ட் பண்ணிட்டுமா?
ஏன் கமெண்ட்ஸ் என்னன்னு தெரியலையா?
ஆமாம் ஆமாம், இல்லைன்னா அந்த இன்னொரு மொபைல் இருக்குல்ல, இன்னொரு மொபைல் இருக்குல்ல கௌரி, ஒரு நிமிஷம் அதை எடுத்து வரேன்.
ஆ பெருமாள் எஸ், உங்கள் பேர் என்ன? என் பேர் தமிழ்ச்செல்வி.
ஒரு நிமிஷம்.
என் பேர் கௌரி சங்கரி, ஃபுல் நேம். எந்திரிச்சு போயிட்டாரு பாருங்க, என்ன பேசணும்னு சொல்லிட்டு. ஆனந்த்குமார் அக்கா அண்ணா டின்னர் என்னன்னு கேட்டிருக்கீங்க. டின்னர் இன்னைக்கு தோசைங்க. அமாவாசை விரதம், அதனால நைட்டுக்கு டிஃபன் தானே சாப்பிடணும், அதனால நைட்டுக்கு தோசைங்க. என்ன கேட்டிருக்காங்க? பிரபுதாஸ் ராஜலக்ஷ்மி ஹலோ ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தினமும் லைவுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. யாரு? நியூ காமெடி தமிழ். தினமுமா? தினமும் வர முடியாதுங்க, வீக்லியில் ஒரு டூ டேஸ் நாங்கள் வரோம் லைவுக்கு.
ஓகே, இதை இப்போ கொஞ்சம் லாங்கில் வச்சுக்குவோம். ஓகேவா?
ஆ
ம் கொஞ்சம் ஓகே, இங்கே வந்துச்சு பார், இங்கே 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 இங்கே. ஓகேவா? பார்த்தாச்சு.
சரி, இப்போ நம்ம அதை பார்க்குற மாதிரி இருக்குமா, உங்களுக்கு இதை பார்க்குற மாதிரி இருக்குமா?
ஓகே, இதை பார்த்து அங்கே அப்படியே ஹாய் சொல்ல வேண்டியதுதான். லேப்டாப் பார்த்தோம்ல, அந்த மாதிரி தான்.
ஆ ஏன்னா எழுத்து ரொம்ப சின்னதாக தெரியுதுங்க.
எஸ் எஸ், ஹாய் ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஏன்னா
நல்லா இருக்கீங்களா? Love you to all.
நாங்கள் ரொம்ப கிட்டக்க வந்து எழுத்தை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எங்களை பார்த்து ரொம்ப பயந்துருவீங்க.
So sister, உங்கள் வீடியோஸ் எல்லாம் சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஞானவேல் thank you.
Kanagavel அன்பு ஞானவேலா?
பெருமாள் பெருமாள் என் ஊர் திருப்பூர். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ பிரபுனா பிரபு ராஜலட்சுமி எப்படி இருக்கீங்க?
பிரபுதாஸ் ராஜலக்ஷ்மி.
நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you thank you Durga. மாறி மாறி பேசிக்கொள்ளுங்கள். Thank you thank you. Hello அக்கா அண்ணா, I am Deepa from England. இங்கிலாந்துல இருந்தா போடு, நமக்கு ஃபேன்ஸ் வேறு இங்கிலாந்துல இருந்து இருக்காங்க.
ஆடு.
நான் ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல. அபிநயா, அபிநயா சொல்லுங்க. ஹாய் அபிநயா,
அபிநயா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? ஹாய் அண்ணா அக்கா, ஹாய் ஹாய் ஹாய். நான் இப்போ இன்னைக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்க. தேவி சமையலர் கௌரி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க வீடியோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், செம்ம காமெடியா இருக்கும். Thank you thank you.
தேங்க்யூங்க.
கோலி குண்டு பிராங்க் thank you. கோலி குண்டு prank super. Thank you thank you, love you to all.
இதெல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சே! இப்பதான் பார்க்குறீங்களா?
ஹாய் வணக்கம் sister, I am your subscriber from Malaysia. Hi hi, Malaysia இருந்து பண்றீங்க, ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டியா தம்பி? Super. Thank you thank you. Hello hello hi Gnanavel. நான் துபாய் நான் நான் நெய்வேலி துபாயில் வேலை பார்க்குறேன். அப்படியா? Thank you thank you, நல்லபடியாக வேலை பாருங்க. இவங்க வந்துட்டாங்க.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க please. Mayadharan Maheswari hi hi, எப்படி இருக்கீங்க?
மகிஷா, மகிஷா ஸ்ரீ.
ம் இவங்க ரெகுலராக கமெண்ட் பண்ணுவாங்களே.
ம்.
அக்கா உங்க வீடியோஸ் பார்த்து என் என் மனம் சந்தோஷம். Thank you thank you. Gowri அடி வாங்குறது உங்களுக்கு அவ்வளோ பிடிக்குதா? Thank you. I am not Deepa, I am Deepan from England. Okay okay, sorry sorry sir. Deepan hi Deepan, thank you thank you. எப்படி இருக்கீங்க அக்கா? அண்ணா ஹாய் சொல்லுங்க. தேன்மொழி ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க?
தேன்மொழி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய், நானும் திருச்சி தான். Thank you thank you thank you.
Megala Arumugam.
Hi Gowri அக்கா, நான் திருப்பூர்ல இருந்து தேவி பேசுறேன். ஹாய் தேவி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அண்ணா அண்டு அக்கா, I'm I am சாரா. உங்க வீடியோஸ்லாம் நல்லா இருக்கு. Thank you Sara, thank you thank you. Priya hi Priya, எப்படி இருக்கீங்க அக்கா? உங்களோட மிகப்பெரிய ரசிகன் Manikandan.
யா Manikandan நல்லா இருக்கீங்களா?
Thank you thank you, love you love you all. உங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. I am உங்க நியூ சப்ஸ்கிரைபர் அண்ணா அக்கா. Trisha Karthik.
ஓகேங்க. Trisha Karthik.
Thank you thank you. So தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
தேங்க்யூங்க.
நேத்திக்கு ஒரு வீடியோஸ் போட்டேன், கள்ளச்சாராயம் பண்ற மாதிரி, கள்ளச்சாராயத்தை பேஸ் பண்ணி சும்மா அப்படி காமெடியா ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். அது சும்மா ஃபன்காக மட்டும்தான், ரொம்ப இன்டெப்த்தாக யோசிக்காதீங்க, பாருங்க, அது நல்லா இருக்கும். ஸோ அது இல்லாம இன்னைக்கு வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அந்த ஷார்ட்ஸுமே பாருங்க, நல்லா கொஞ்சம் காமெடியா இருக்கும். சென்னை வாங்க, கண்டிப்பா வரோம். மாப்பிளா என்னுடைய மெசேஜ் படிங்க. ஹாய் ஹாய் மாமா, hi Gowri sis, hi hi, எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்க அண்ணா? நீங்க நல்லா இருக்கணும். Thank you thank you thank you அண்ணா. என்னோட நேம் கரெக்டா சொல்லுங்க அண்ணா.
யாரு?
மயதரன் மயாதரன். இப்ப நீங்க இதை எழுதி போட்டா கூட பரவாயில்ல.
ஏ நான் சொல்றேங்க.
ம் இவங்க
மாயதரன் மகிஷாஸ்ரீ. ஓகேங்களா?
ஹாய்
நல்லா இருக்கீங்களா? <laughs>
லக்ஷ்மி ஹாய் அக்கா ஹாய். அம்மா அம்மா அக்காவை பேச சொல்லுங்க. அம்மா அம்மா அக்கா என்னது?
அம்மா, அக்காவே பேச சொல்லுங்க.
அக்கா இருக்காங்க, அம்மா இல்லை.
அம்மா இல்லங்க. இவர்ட்ட தான் கேட்குறீங்களா?
ஹாய் ஹாய் karthikgowri, உங்க வீடியோஸ் சூப் சூப்பர்னா டெய்லியும் பார்ப்பேன்.
நாங்க நெறைய வீடியோல சொல்லியிருக்கோமே, அவங்க ஃபோட்டோல தாங்க இருக்காங்க.
Thank you thank you. டெய்லியும் பாருங்க, ரொம்ப சந்தோஷம். Hi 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 Raji, hi Gowri அக்கா, எனக்கு உங்க வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும். நான் மலேசியா.
ஓகேங்க, ஓகேங்க Raji.
Hi hi.
நல்லா இருக்கீங்களா?
Kathir vlog video எல்லாம் அருமை, மேலும் வளர வளர வாழ்த்துக்கள். Thank you thank you.
தேங்க்யூங்க.
So உங்களோட கமெண்ட்ஸ் தான் எங்களை பூஸ்டப் பண்ணுது. Thank you. அண்ணா எங்கிருந்து பேசுறீங்க? நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து பேசுகிறோம்மா. ம் ஹாய் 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 அண்ணா, நேம் சொல்லுங்க. Hi
Madhumitha hi. எப்படி இருக்கீங்க?
bro, I am Saral. ஈவினிங்கில் மோர் வீடியோஸ் போடுங்க, இந்த மாதிரி வீடியோஸ் சூப்பராக இருக்குது. Thank you thank you thank you. Hi ji, how are you? Created Kishore new. Okay okay, கிஷோரோட ஃபேனா நீங்கள்? நீங்கள் எப்போதும் கிஷோர் கண்டிப்பாக போடுறோம். பெருமாள் அக்கா, நீங்களும் அண்ணாவும் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளையும் நல்லா இருக்கணும். Thank you thank you.
தேங்க்யூங்க. உங்களோட ஆசீர்வாதத்துல நாங்க எப்பயுமே நல்லா இருப்போம்.
நாங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ உங்களோட மனசு தாங்க, நீங்கள் வேற லெவலுங்க, நீங்கள் வேற லெவல். ஸோ எனக்கு உங்க வீடியோஸ் அனைத்தும் அருமை மாப்பிள்ளை. ஆ thank you மாமா, thank you. யாரோ மாப்பிள்ளை நம்மளை உரிமையாக போட்டு கூப்பிடுறாங்கப்பா. நான் ஓகே கொடுங்க என்று கமெண்ட் செய்தவன். ஓகே, என்னது? சரி விடு விடு.
நான் தான்.
நெக்ஸ்ட் வீடியோஸ் எப்போ? கண்டிப்பாக வரும். வீடியோஸ் கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம் குறைச்சிட்டு ஷார்ட்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கோம். ஸோ அதான் வரும், ஷார்ட்ஸ் அதிகமாக வரும் பாருங்க. Kali, I want to see அண்ணான, so please number.
இல்ல நீங்க shorts தான் லைக் பண்றீங்க. அதனால நாங்க இப்ப ஷார்ட்ஸ் தான் அதிகமா போட்டுட்டு இருக்கோம்.
Madhu from Theni. Hi Madhu, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அண்ணா, உங்களோட பெரிய சப்ஸ்கிரைபர் அண்ணா. அவர் thank உங்க பெரிய thank you thank you thank you
ரொம்ப பெரிய subscriber.
thank you. Hi hello hi Anna, N name சொல்லுங்க. மதுமிதா. ஹாய் மதுமிதா.
ஹாய் மதுமிதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
My கீர்த்திஷா குட்டி ஹாய். ஜெயஸ்ரீ சொல்லுங்க. ஹாய் ஜெயஸ்ரீ, எப்படி இருக்கீங்க? நேம் கரெக்டா கௌரி அக்கா. ஓகே ஓகே, அவங்க கரெக்டாக சொல்லிட்டியா? Thank you thank you thank you.
கரெக்ட்டா சொல்லிட்டேனாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.
Love you to all. Hi Gowri அக்கா, உங்க வீடியோ சூப்பராக இருக்கு. By Rajesh Gayu. Hi Rajesh Gayu, thank you.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்களாம் இல்லைன்னா நாங்களாம் கிடையவே கிடையாதுங்க.
எப்படி இந்த ஃப்ரைடே எப்படி போச்சு? ஜாலியா போச்சா உங்களுக்கெல்லாம்?
ஸோ இன்னைக்கு வந்து அமாவாசை, அமாவாசை விரதம் இருந்தோம். விரதம் இருந்துட்டு சாப்பாடுலாம் கொஞ்சம் அப்படியே கம்மி கம்மியாக தான் இருந்துச்சு.
சைவ சாப்பாடுங்க இன்னைக்கு.
சைவ சாப்பாடு தான். உங்கள் வீடு தேன்மொழி, உங்கள் வீடியோஸ் நல்லா இருக்கு.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? நைட்டு டின்னர்லாம் முடிச்சாச்சா?
Thank you thank you. Please tell my name. Raghavi. Hi Raghavi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீடியோ சூப்பராக இருக்குக்கா, thank you. திருவானைக்கோவிலில் எந்த தெரு? திருவானைக்கோவிலில். ஓ, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா? மேலே கொண்டமேட்டில் இருக்கம்மா. சுபாஸ்ரீ அண்ணா அக்கா ஹாய். ஐயோ அழுகாதீங்கப்பா. Hi hi bro.
எதுக்கு நாங்க லைவ்ல வந்து பார்த்து அழுவாங்களா?
ஆ இல்ல இல்ல அவங்க நேம் சொல்லன்ட்டு. ப்ரோ உங்க நியூ ஷார்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் பேசுங்க, பையன் நல்லா பேசுனா. என்னது உங்க நியூ ஷார்ட்ஸ்? ஓகே ஓகே, ஒரு பையன் குட்டி பையன் பேசுனதா? Okay okay, thank you thank you thank you.
ah.
நான் உங்க வீடியோஸ் பார்ப்பேன். Thank you Hannah. Hi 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 அக்கா. அக்கா நீங்க ப்ரெக்னென்ட்டா சொல்லியிருப்பா.
இல்லங்க.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பிராங்கு.
இவர ஏப்ரல் ஃபூல் பண்ணேங்க. அவ்வளோதாங்க.
டின்னர் செய்யலையாக்கா? செய்யணும் செய்யணும். கடைசி வரை என் பெயர் சொல்லவே இல்லை மாப்பிள்ள.
தோச தாங்க. போயிட்டு ஊத்திடலாம்.
மைதீன் ஷா, மைதீன் சொல்லிட்டேன்.
ஷாகிப்பா.
ஆ ஆ வா Vallapriya hi, I am from K G F.
இவருக்கு தமிழே கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். இங்கிலீஷ் சுத்தம். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வரும். வர்றத வச்சு ஏதோ படிக்கிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
என்ன நான் தான் வீடியோல இவ்வளோ வச்சு செய்யறேன்னு நினைக்கிறேன். கௌரி என்னைய வச்சு ஓட்டி எடுத்துருவா. ஹாய் கௌரி அக்கா. அண்ணா கலை உங்களை ரொம்ப பிடிக்கும் அண்ணாக்கா. Thank you thank you thank you. Hi hi hi. உங்க உங்க ஒத்துமை சூப்பர் ப்ரோ சிஸ், நீங்க நல்லா இருக்கணும். Thank you.
Thank யூங்க.
உங்க பாண்டிங் ரொம்ப பிடிக்கும். Thank you thank you. So thank you all, love you to all. பாருங்க, ஐயோ என்ன ஐயோ வேற லைவ் போயிருச்சு.
<laughs>
Thank you, சூப்பராக பண்ணுறீங்க. Creative Kishore, thank you thank you. ஏய் கிஷோரோட ஃபேனாப்பா நீ? சரி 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 சரி. ஹாய் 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 ஹாய். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கள் பேசுறது உங்களுக்கு கேட்குதுல்ல? ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், நாங்கள் மைக் வேற ஒர்க் ஆகாதான்னு தெரில, ஆன் பண்ணமா இல்லையா? இந்த மாதிரி இதெல்லாம் வருது. நீங்கள் பாத்ரூம் போகிற மாதிரி ப்ராங்க் பண்ணீங்கல்ல, செம்ம காமெடி, சிரிப்பை அடக்கவே முடியல. I love you our videos. Thank you Srinika, thank you thank you. நல்லா இருக்கும் பாருங்க. ப நம்மளோட பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் என்ன சொல்றது, சிரிச்சு சிரிச்சு வயிறு வலிக்கும் வாயு வலிக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்கும் நம்ம வீடியோஸ் எல்லாமே.
ஸோ நம்ம வீடியோஸ வந்து பார்க்க வராங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு சந்தோஷத்தோட பார்த்துட்டு போணும் இல்லையா? அதனால
Gowri Gowri super super comment. Gym போறீங்களா சிஸ்டர்?
ஐயோ! ஏங்க இந்த மாரி கஷ்டமான கொஸ்டின்லாம் எனக்கு திருப்புறீங்க?
இல்ல இப்ப நான் தான் போயிட்டு இருக்கேன் ஒன்னாம் தேதியில இருந்து. கௌரி வந்து வீட்லயே எக்ஸசைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் பண்ணுனா அதுக்கப்புறம் ஏதோ வீட்டுல வேலைங்கிறா என்னன்றா.
ஏங்க வீட்ல வேல இருக்குங்க. என்னால பண்ண முடியல. நான் என்ன பண்றது?
ம் ஹாய் கௌரி, பதினாறு லைக் போட்டாச்சு.
நாளைக்கு கண்டிப்பா பண்ணிடுறேன்.
முத்துலட்சுமி தேங்க்யூங்க, பதினேழாவது லைக்கா போட்டுருங்க.
<laughs>
உங்க பிராங்க் வீடியோஸ் ரொம்ப பிடிக்கும். Thank you thank you. Hi அண்ணா அக்கா, மலேசியா உங்க வீடியோஸ் thank you, ரொம்ப பிடிக்கும்.
சிவானி சொல்லுங்க. சிவானி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Okay okay. Hi night, thank you. ஒரு ஹாய் சொல்லுங்க. மகிஷா, ஹாய் மகிஷா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Your favourite colour கலை கேட்குறாங்க. என்னது?
ம். எனக்கு மயில் கலர் ரொம்ப பிடிக்குங்க எனக்கு.
காலி மயில் கலர் அப்படின்னு ஒரு கலர் இருக்கா?
உங்களுக்கு?
பார்த்து என்ன க கலர்னு தான் கேட்டீங்க.
அது அது
நம்மளே வியக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவா.
அ.
மயில் கலர், அது என்ன கலரு?
அதாவது பச்சையா அது ஒரு சூப்பரா இருக்கும் தெரியுமா? டார்க்கா, ப்ளூவாவும் இல்லாம, பச்சையாவும் இல்லாம அந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா நல்லா தெளிவா குழப்பறடி அவங்க. ஆனா
அவங்களுக்கு புரியும். நீங்க பேசாம இருங்க. எனக்கு மயில் கலர் பிடிக்குங்க ரொம்ப.
அண்ணா birthday gift super, thank you thank you. உங்களை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. உங்க ஃபேமிலி ஃபுல்லா நல்லா இருக்கணும். Thank you Lakshmi. Lakshmi தானே? Lakshmi Raja, thank you thank you.
என்னோட கமெண்ட் வரலையா நண்பா? உலகநாதன் வருது வருதுங்க, thank you. நான் துபாயில வேலை செய்கிறேன் மாப்பிள்ள, thank you thank you. பாருங்க பாருங்க, நல்லபடியா ஊருக்கு திரும்ப. டான்ஸ் வீடியோ போடுங்க, செம்ம காமெடியா இருக்கும்.
டான்ஸ் தானே போட்டுற வேண்டியதாங்க.
தேவிகா போடுவோம் போடுவோம், கண்டிப்பா போடுவோம்.
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இவர் போட மாட்டேங்கிறார்.
ஏங்க நான் நிறைய டான்ஸ் வீடியோ போட்டாச்சுங்க, பாருங்க. அதெல்லாம் அது புதுசா ஒரு ட்ரெண்டை நான் தான் கிரியேட் பண்ணி விட்டேன். அது ஒரு மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா ஒர்க் அவுட் ஆனிச்சு. என்ன கௌரி, ஒரு மாதிரி ஃபன்னா நல்லா இருந்துச்சு, எனக்கே அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
சரி ஓகேங்க, love you to all.
Hi அண்ணா, அக்கா ஸ்ரீரங்கம். ஓகேங்க கேசவன், நல்லா இருக்கீங்களா?
ஹாய் அக்கா, நான் தஞ்சாவூர், நான் உங்க பெரிய fan, comedy best, thank you thank you Priyan. வாங்க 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 வாங்க. சரிங்க ஓகே, உங்களோட அன்பும் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலி வந்து ஒரு வேலையா இருந்தோம், சரி அப்படியே ஒரு சின்ன லைவ் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சடனாக அப்படியே லைவ் வந்தோம். லவ் you to all, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
என்னங்க எல்லாரும் நைட்டு டின்னர்லாம் முடிச்சாச்சா? நாங்க இன்னும் முடிக்கல, பசி வந்துருச்சு, சாப்பிட போறோம். லைவ் அதனால இதோட முடிச்சுக்கலான்னு பாக்குறோம்.
முடிச்சுக்கலான்னு இருக்கோம். நான் இன்னைக்கு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், நேற்றுக்கு வீடியோஸ் போட்டேன். வீடியோஸ் ஆக்சுவலி நம்ம வீடியோஸ்லாம் நல்லா ஓடுங்க, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு லட்சம் சூப்பராக ஓடும் தெரியுமா?
ஐ, பாவம் ரொம்ப கெஞ்சுறாரு.
இப்போ என்னன்னு தெரில, சொன்னா வருத்தம்.
இல்லைங்க, இப்ப மக்கள் வந்து வீடியோஸை விட இப்ப வந்து ஷார்ட்ஸை தான் வந்து ரொம்ப லைக் பண்ணி பாக்குறாங்க. அதனாலதான். ஓகேவா?
அதுக்கு அதனால தான் நானும் வீடியோஸ் போடுறதே குறைச்சிட்டேன், ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போட்டுருக்கேன். பட் இருந்தாலும் லாங் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் காமெடியாக கிரியேட் பண்ணி பண்ணி போடுறேன். பட்டு நான் ஸ்கிரிப்ட் யோசிச்சு வீடியோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி காமெடியாக பண்ணி அதை எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணி தம்ப்ளைன்லாம் பண்ணி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போடுறோம்ல, அதுக்கு ஒரு ஒருத்தா ஓரளவுக்கு வியூஸ் போனால் பரவாயில்ல. நாலாயிரம் ஐயாயிரம் வியூஸ் தான் போயிட்டு இருக்கு, நல்லா போய்கிட்டு இருந்தது தான், பட் அப்படியே ரொம்ப குறைஞ்சிருச்சு.
சரிங்க, ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க, ரொம்ப கெஞ்சுறாரு.
ஸோ வீடியோஸ் பாருங்க, உங்களுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோ இன்னைக்கு போட்டிருக்கேன், அந்த ஷார்ட்ஸ் வீடியோவும் பாருங்க, நேற்றுக்கு போட்ட ஃபுல் வீடியோஸும் பாருங்க. கள்ளச்சாராயம் பிராங்க் மாதிரி, பிராங்க் இல்லை ஒரு ஃபன்னா போட்டிருப்பேன் கள்ளச்சாராயம் வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு, அது வந்து பாருங்க, பார்த்தா தான் உங்களுக்கும் பிடிக்கும். லவ் you to all. நீங்க பாருங்க ஓகேங்களா? ஓகே போதும், நம்ம வந்து இன்னொரு நாள் லைவ்ல வருவோம் ஓகேங்களா?
சண்டே வரோங்க. சண்டே ஒரு செவன் தெரியலையா?
டாட்டா உள்ள வந்து காமி, கை தெரியல.
ஓகேங்க, நாங்கள் வந்து சண்டே ஈவினிங் வந்து ஒரு செவன் ஓ கிளாக் போல் வரோங்க.
முடிஞ்சால் சண்டே வரோம், முடிஞ்சா சண்டே வரோம். ம் okay okay okay, love you to all. ஓகேங்க, bye
Okay friends, good night, bye.
bye.
ஏன் அதுக்குள்ளே முடிச்சிட்ட?